வேலூரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மின்சார ஒயர்கள் வெடித்து சிதறியதால் மக்கள் அலறியடித்து ஓடினர். வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் பி பிளாக்கில் மின்சாரம் செல்லும் கேபிள் ஒயர் திடீரென தீப்பிடித்து எரிய துவங்கியது. இதில் அந்த கேபிள் பட்டாசு போல எரிந்த வண்ணம் வெடித்து சிதறியது. இதனால் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த மக்கள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தார்கள். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரும் மின்சாரம் முழுமையாக துண்டிக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டனர்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் ஆர் கே பானு.